நடத்தக்கூடிய இந்த நகைச்சுவை மிகுந்த பாட்டு பட்டிமன்றத்துக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ் தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி கைதட்டுங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியது. ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க யார் காரணம்? பெற்ற தாயா, கட்டிய மனைவியா? ரெண்டு முத்தான பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. ஒன்னு உண்மையிலே இவர் முத்தான பேச்சாளர், இந்த அம்மா புருஷன் பேர் முத்து, முத்து பொண்டாட்டியே வந்திருக்கு. அப்ப முத்து சம்பந்தமான பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல தலைப்பு, மக்கள் கேட்க வேண்டிய ஒரு தலைப்பு, குடும்பத்தில் நாம் உணர வேண்டிய ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு மனுஷ வாழ்க்கை மாறிக்கிட்டு எல்லாத்துலயுமே மாற்றம் வந்துருச்சு. அதுல குடும்பத்திலையும் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. ஒரு குடும்ப சம்பந்தமா ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பாட்டுல அழகா சொன்னான் அன்னைக்கு. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். சொந்தங்கள் உங்கள் சொந்தங்கள் தங்கை போல் மேல் கட்டிக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா ஒரு கை தட்டு கொடுங்க பாப்போம். லேசா தட்டுங்க, அது மட்டும் போதும். ஏன்னா வாழ்க்கையில உண்மையிலே இன்னைக்கு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல இந்த ரோட்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அத்தா மாரியாத்தா, நான் கரூர் போறேன், நல்லபடியா போயிட்டு வரணும். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா கிசு விடுறான். மாரியம்மா நான் கரூர் போய்கிட்டு இருக்கேன், அவசரமா போய்கிட்டு இருக்கேன். இவர் போய் ஒரு ரூபா உண்டியல்ல போட்டா லேட்டாயம்மா ஒரு ரூபாய் சுண்டி விடுறார். மாரியம்மா டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு அன்னை பைபாஸ்ல மல்லாக்கப்படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் ஒரு ரூபா போட்டது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்கணும். நம்ம தெய்வத்துக்கு என்ன செய்யறோமோ தெய்வம் நம்மளுக்கு செய்யும். அதுக்காக அஞ்சு ரூபாய் உண்டியல்ல போட்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கப்படாது. சிலர் அஞ்சு ரூபாய் போட்டு நான் கார் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், பஸ் வாங்கணும். அஞ்சு ரூபாய்க்கு அந்த ஆத்தா எவ்வளவுதான் பண்ணும். அஞ்சு ரூபாய் போட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டா ஒரு நியாயம்.
அந்த ஆத்தாட்ட கடுமையா கோரிக்கை வைக்கிறாங்க. நேற்று இப்படிதான் ஒரு அம்மா என்ன பண்ணுச்சு, கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் போன் வந்துருச்சு. போனை பேசிக்கிட்டு செருப்பை மாட்டிக்கிட்டு புருஷனையும் கையில பிடிச்சு கூட்டிக்கிட்டே போச்சு. பின்னாடியே ஒருத்தன் போனான். திரும்பி பார்த்து, என்ன நம்ம பின்னாடியே ஒருத்தன் வர்றான், ஏய் ஏன்டா என் பின்னாடி வர்றாங்க? மேடம் ஒண்ணும் இல்லை, நீங்க போன் பேசுற அவசரத்துல என் பொண்டாட்டி ஒரு செருப்பை நீங்க மாட்டிட்டீங்க, அதை கொடுத்தா தான் நான் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னா. அதுக்கு அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, புருஷனை கூப்பிட்டு, ஏய் நான் தான் செருப்பை மாத்தி மாட்டினேன்ல, நீனாவது சொல்லக்கூடாதா ஐயா அப்படின்னு. அவன் சொன்னான், அம்மா நான் உன் புருஷனே இல்லை, நீ போன் பேசிக்கிட்டு என்னைய கையில பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்ட, நானும் ஆள் கொஞ்சம் கலரா இருக்கேன்னு சேர்ந்து பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கான். இப்ப வாழ்க்கையில எப்படி பாருங்க, இன்னைக்கு பதட்டமான உலகம். ஆனா ரொம்ப பிரம்மாண்டமா செலவு பண்ணி இந்த விழாவை பண்றாங்க. வெடி போட்ட வெடி மேல போய் வெடிச்சது கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல தூங்குறவனை எழுப்பி விடும். அந்த அளவுக்கு பயங்கரமா செலவு பண்ணி பண்றாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதில்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், பத்து பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர், பெரிய கோடீஸ்வரன். நம்ம கரூர்ல தான் கொசுவல கம்பெனி, பெரிய கம்பெனி அவுட்டர்ல வச்சிருக்காரு, பெரிய கோடீஸ்வரன். இந்த கொரோனாவுல கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கல்ல. எங்க சித்தப்பாவும் கம்பெனியை முடிட்டு எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். காலையில நாலு மணிக்கு கபசுர குடிநீரை காய்ச்சுவார். எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டுல படுத்துக்குவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவுல தெரிந்துட்டேன் நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அவர் என்னை பார்த்து சொன்னார், மயனே இந்த நூறு பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்றேன்னு சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தாரு. அந்த நூறு பேரும் பொழைச்சிக்கிட்டான், ஏன் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள். பாத்தியலா பாத்தியலா பாத்தியலா, அவனுக்கு அதுல ஒரு மகிழ்ச்சி. போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். உண்டியல் போடலாம் காசை எடுத்தேன், வெறும் ஐநூறு ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு ஐநூறு போடுறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய ஐம்பது ரூபா ஒன்று இருந்துச்சு, பிஞ்சு போனது. அதை எடுத்து போட போனேன், பின்னாடி உள்ளவனே சொரண்டுனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன், அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியல்ல போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியல்ல போட்டாதான்டா புண்ணியம் உன்னைய சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னா, உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கு பாத யாத்திரை வந்தான். டீக்கு வழி இல்லை, பஞ்சாமிரத்துக்கு வழி இல்லை, புளிக்கு வழி இல்லை, எதுக்கும் வழி இல்லை. அப்ப வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல போய்கிட்டு இருக்கு. ரெண்டு ரெண்டு நாலு பேர் போட வேண்டிய இடத்துல வேணாம், ரெண்டு ஜாம்பவான்களை போட்டாலே அதை ஈக்குவல் பண்ணி பேசுற அளவுக்கு பேசக்கூடிய ஆட்கள். அதில் தாய் தான், பெற்ற தாய் தான், எங்க அம்மா தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தை நடித்ததன் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய சமீபத்திலே பல வெளிநாடுகள் சென்று அங்கேயும் தமிழை பரப்பி வந்திருக்கக்கூடிய, எங்கு சென்றாலும் தன்னுடைய முத்திரை பேச்சால் மக்களுடைய நித்திரையை பிரித்தெடுக்கக்கூடிய திறமை படுத்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. சொப்பன சுந்தரி நான் தானே, நானே. இது சொப்பன சுந்தரியாடா? கொஞ்சம் உப்புன சுந்தரி மாதிரியே இருக்கா பிள்ளைங்க. நல்ல பையன். இல்லை இல்லை தாரம்தான் என்ற அன்னைக்கு தலைமையும் வளமையும் இளமையும் ஏற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில யாரா குபுரப்படுத்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். பாண்டிச்சேரியிலிருந்து வருகை விழுந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்க கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில பேசி மிகப்பெரிய பெண்கள் ரசிகர் வட்டத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய அறுபத்தி ஒரு லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய, எந்த நிலையிலும் தன்னிலை மாறாத பேச்சாளராக இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு கேள்வி. அரியா தோடி மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அது புருஷன் கேன் இன்ஸ்பெக்டரா, வாட்டர் can விற்கிறவர்களா? கேன்னா கரும்பு ஆய்வாளர். கரும்பு தோப்புல போய் தூருக்கு தூரு உட்காந்து பார்ப்பார், இது பெருத்துருச்சா, வெட்டலாமா வெட்டலையா, தோகையை அறுக்கலாமா, அப்படி கரும்பு ஆய்வு பண்றவர் அவரு. இது இருக்கு பாரு, என்னது விருத்தாச்சலம். விருத்தாச்சலத்துல அந்த மிகப்பெரிய ஜிஆர்டி நகைக்கடை மாளிகை இருக்குவாரு. யாரு நினைச்சுக்கிட்டு இருக்க? ஜிஆர்டி நகைக்கடை மாளிகை முன்னாடிதான் கரும்பு ஜூஸ் கடை போட்டுக்காரு புருஷன். வியாபாரம் கடுமையான சக்கையா புளிஞ்சு எடுப்பார் அவர். ஜிஆர்டிக்கு இந்த மக்கள் சைட்ல கடை போட்டிருக்காரு, கரும்பு ஜூஸ் கடை. இடிச்சு புளிஞ்சாருனால இருக்கு, சக்கை தனியா சாறு தனியா கொடுப்பார். அந்த அளவுக்கு வந்திருக்கக்கூடியவர் பாரு. அவங்க அப்பா உண்மையிலே அவங்க அப்பா கும்பகோணத்துல அந்த என்ன அது, உங்க அப்பா உண்மையிலே கும்பகோணத்தில் இருக்கக்கூடியவர்.
தேனி மண்ணிலே பிறந்திருந்தாலும் அந்த தேனி மண்ணுக்கும் தேனி மக்களுக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பல கிராவல் குவாரிகளை எடுத்து இருந்தாலும் இந்த இரவு நேரங்களில் இது போன்ற பணிகளை செய்து மனதை ஆசுவாசப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி திரிவேங்கடம் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. நல்ல பையன். நம்மளுக்கு ரிதம்பேடிசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். ஒரு ரெண்டு அவர் திறமையை காட்டுவார் ரெண்டு நிமிஷம், அவ்வளவு திறமையான.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். திறமையான இசைக்கலைஞர்கள். ஆர்கெஸ்ட்ரால இருபது பேர் வாசிக்கக்கூடியத இரண்டே பேர் வாசிச்சிருக்காங்கன்னா அது காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் தான் வாசிக்க முடியும். பல்லா வந்து அந்த இசையிலே ஊறி போனவர். தூங்குகையிலோட கீபோர்டு அப்படி சைடில் வச்சுட்டு தான் தூங்குவார். அந்த அளவுக்கு ஒரு இசை ஞானம் உள்ளவர். எங்களை யூடியூபில் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய உரிமையாளர் அருமை மாப்பிள்ளை கிருஷ்ணா அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேலாண்மை இயக்குனர் கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, அருமையான ஆடியோ ஆடியோ பேர் என்னையா? விநாயகா சவுண்ட் சிஸ்டம் நல்லா இருக்கு. ஆ? செம்மடை செம்மடை அருமையா இருக்கு. அப்படிதான் இருக்கணும். ஒரு ஸ்பீக்கர் வச்சாலும் எப்படி நச்சுன்னு வச்சிருக்காங்க பாரு. நேற்று ஒருத்தன் கொண்டாம் பாரு நம்மளை, நேத்தா முந்தா நாள் ஒருத்தன் கொண்டாம் பாரு, பதினஞ்சு ஸ்பீக்கர் சுத்தி அடிக்கிருக்கான். மேடையில் இருபத்தி ரெண்டு ஸ்பீக்கர், சவுண்டே வரல. ரெண்டு பெட்டியில தான் வருது சவுண்டு. நான் சவுண்டு வரல என்ன? டா தர்ம கொடுத்தா கொடுத்தா கொடு தர்மகர்த்தா கொடுத்த காசுக்கு ரெண்டு பெட்டியில தான் கனெக்ஷன் கொடுக்க முடியும். அப்பயா எவ்வளவு எடுத்துட்டு வந்தேன்னா திருட்டு தொல்லை ரொம்ப இருக்கு, அதனால ஏற்றிக்கிட்டு போவேன், திருப்பி ஏற்றிக்கிட்டு வந்துருவேன் அப்படின்னா. அப்படி இல்லாமல் எல்லா பெட்டிலையும் கனெக்ஷன் கொடுத்து நல்லா மகிழ்ச்சியாக ரசிக்கிறீங்க. உண்மையிலே அப்படிதான் இருக்கணும். ஆப்ரேட்டர் சிரிச்சாலே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. சிலர்லாம் எதிரி மாதிரியே உட்காந்துருப்பான். ம் சோக்கு சொன்னா சிரிக்க மாட்டான்.
மைக்கே சிரிக்குது. அதுவும் விழாக்குழுலாம் எப்படி நல்லா சிரிக்கிறாங்க பாரு. நேற்று விழாக்குழு தலைவர், செயலாளர், பொருளாளர் நடுவில் உட்கார வச்சுட்டாங்க. நாங்கள் என்ன சோக்கு சொன்னாலும் மூணு பேரும் சிரிக்கிறது இல்லை. பின்னாடி சிரிக்கிறார்களை பார்த்து பொருளாளர் ரொம்ப கடுமையா இருந்தார். அவர் கூப்பிட்டு, ஏன்னே வசூல் ஆகலை, சிரிச்சா காசு கூட கேட்பா இல்லை, அதுக்கு தான் யாரையும் சிரிக்காம பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான். ஆனா இங்க எல்லாருமே நல்லா சிரிக்கிறீங்க, உண்மையில நல்லா ரசிக்கிறீங்க. எண்ணிக்கை பெரிதல்ல, எண்ணங்கள் தான் பெரிதாக இருக்க வேண்டும். நாங்கள் ஐயாயிரம் பேர் இருக்க கூட்டத்திலையும் பேசிக்கிட்டு இருக்கோம், அது வேற. இருக்கவங்க பத்து பேரா இருந்தாலும் அப்படி பதோசா கேட்கிற மாதிரி இதாங்க மகிழ்ச்சி. நேற்று ஒரு ஊர்ல பட்டிமன்றம் தான் ஆரம்பிச்சேன். ஒருத்தன் ஒட்டியாந்து முன்னாடி விழுந்தான். நூறு ரூபா அன்பளிப்பு, பேரு சொல்லாத சொல்லாத வச்சுக்கோ. திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு என்ன ஒருத்தன் சுரண்டுனான். யாருன்னு பாக்குறேன், அது திருப்பி நூத்தம்பது ரூபா கொடுத்தான். ஒரே ஆள் இருநூத்தம்பது ரூபா அன்பளிப்பு கொடுத்தான். எல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகல. போகல யாடான்னு கேட்டேன். போதையில எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், என் பொண்டாட்டி திட்டுவா, திருப்பி தந்துரு திருப்பி தந்துரு அப்படிங்கிறான். நான் என்னடா பண்றதுன்னு கேட்கிறேன். மூணு மணி நேரம் வச்சிருந்தா இல்ல பத்து ரூபா சேர்த்து கொடுன்னு கேட்கிறான் ஐயா. அவன் யாரான்னு பார்த்தா கொரோனாவில் வட்டிக்கு விட்டு போண்டியா போனவனா இருந்திருக்கான். ஏன்ட்ட வசூல் பண்ண தெரிகிறான். நானே விட்டதை வசூல் பண்ண முடியாம தான் ஊர் ஊரா பை தூக்கிட்டு நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். அப்ப அப்படிலாம் குழப்பமான ஊர்களுக்கு மத்தியில அழகா நடு ரோட்ல ஒரு மேடை அமைச்சு நீ சொன்னியம்மா, உண்மையிலே இன்னைக்கு தான் அது நடந்திருக்கு. நம்ம டீம் நடு ரோட்டுக்கு வரும் சொன்னீல்ல, இந்த நடு ரோட்டுக்கு வந்து உட்காந்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பா இப்படி ஒரு அமைப்பு இங்கதான் வந்து அது இதுக்கு தான் நல்லா சிரிக்கிறாங்க. பரவாயில்ல, அவங்க நடு ரோட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு. இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக உங்கள் அனைவருடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய உலகம் சுற்றும் வாலிபன் மாப்பிள்ளை இப்போ ஒரு படம் நடத்திக்கிட்டு இருக்காரு. கோவில் கொண்டாட்டங்கள் அப்படின்னு ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு மாப்பிள்ளை. நெருக்கி அடுத்த மாசம் அந்த படம் வெளிவர இருக்குது. அந்த படம் உலகமெங்கும் எங்கே தமிழ்நாடு பூரா எங்கேயுமே நல்லா ஓடக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க. ஓடுச்சுன்னா அப்புறம் பட்டிமன்றத்துக்கு வரமாட்டான். திரைப்பட நடிகாயிரம் நம்ம மஞ்சுநாதன் நம்மளோட இருக்கிறது தானே நம்மளுக்கு பெருமை. அதனால எந்த படமும் ஓடக்கூடாதுன்னு நான் கூடவே வச்சுக்கிட்டு தெரியுங்க. நான் இருக்க வரைக்கும் எந்த படமும் ஓடாது, இவனும் ஓட முடியாது. ஏன்னா படியேறதுக்கே இப்படி சிரமப்படுறான். இவன் எங்கே வாக்கிங் போகிறது? டாக்டர் சொல்லியிருக்காரு வாக்கிங் போகிறது, வாக்கிங் தானே மூணு கிலோமீட்டர் போகணும். இவன் கேட்டிருக்கான் அவர்கிட்ட, சாப்பிட்டு போகணுமா சாப்பிடாம போகணுமா அப்படின்னு கேட்டிருக்கான். இல்லை சாப்பிடாம போயா அப்படின்னு இருக்கான். இல்லை இது சாப்பிட்டா தான் நடையே வரும் அப்படின்னு இருக்கான். இது பரவாயில்ல. எங்கள் ஊரில் ஒருத்தன் ஆறு மாசமா வாக்கிங் போகிறான், ஆனால் ஒரு கிலோ கூட குறைய மாட்டேங்குது. ஆனால் சுகரும் குறைக்க மாட்டேங்குது.
காலைல அஞ்சு மணிக்கு வாக்கிங் போறான், ஒரு மணி நேரம் வாக்கிங் போறான் சார். அவனுக்கு குறையவே இல்லை. டாக்டர்கிட்ட செக் பண்ணி கேட்டிருக்காரு. இவன் சொல்லியிருக்கான், சார் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் வாக்கிங் போயிருவேன், ஒன் ஹவர் வாக்கிங் போறேன், உடம்பு குறையலை, சுகரும் குறையலை. என்னன்னு பார்த்தா கை கால்லாம் கடுப்பா இருக்குன்னு சொல்லிட்டு கட்டிங்க போட்டு வாக்கிங் போயிருக்கான் காலையில காலையில. அவனுக்கு எப்படி உடம்பு குறையும்? கிருகிருப்பு தான் வரும். அந்த ஆள் அன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தாம விட்டேன், அவர் தான் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே இப்போ முதல் வார்த்தை துவங்குவதற்காக மஞ்சுநாதன் அவர்கள் வர்றார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
Hello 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 check hello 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 testing hello. இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தம் வர வரைக்கும் ஏத்து. Hello hello testing hello hello hello.
Hello
அது அது நல்லா இருக்கு சார், அதான் பேசுறாங்க.
தம்பி, ஏன் இப்படி சவுண்டை குறைக்க விட்டா அவ்வளோ இருக்கப்ப?
Hello hello. நான் சிவ சிவான்னு சிவன வருந்தி எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்தி எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணோ சரணம் சாச்சனம்மா மாறித்தாயே. ஆத்தா மம்மங்களத்துக்காரி இன்னைக்கு சிவிலியம்பாளத்திலே உனக்கு எடுத்தாங்கொரு ஓட்ட போட்டாங்கொரு தேரு இன்னைக்கு மாவள கொளியிலே மகராசி முகம் தெரியும். தாயே உத்தமாவத்தினி ஒரு சொல்லு வாசையே சத்தியம் தவறாதோ தெய்வத்தின் பிறந்தவளே ஈசம்பத்தினியா இல்லடங்கொண்டவளா நாகம்பத்தினியா இன்னைக்கு நல்ல மழை கண்டவளா. ஆத்தா மகமாயினி பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்டி ஏழு ஏழு தெய்வ கண்டியே சற்றேடுலாட கண்டியே சாமுண்டி வராகி பிரம்மி அரிக்காணி முப்பிடாதி மகேஸ்வரி தாயே. இன்னைக்கு சிவலியம்பாளத்து சனங்கள்லா இன்னைக்கு எடுத்தாங்க ஒரு விரிநோள இன்னைக்கு தேரு வடவு கட்டி இன்னைக்கு ஆத்தங்கரை போய் இன்னைக்கு அலங்காரஞ்சோடு வண்ணியாதாயே மகமாயி உன்னை இழுத்து வந்த காலத்திலே நீ வாக்தவரம் கொடுத்து வாக்கணத்தில் நெய் எடுத்து நீ அள்ளி வரம் கொடுத்து அரசாடினை எடுத்து இன்னைக்கு சார் போன பக்கமல்ல அரசு பட்டாள உன் போன பக்கமல்ல பூ போல வாழதாயே உத்தமாவத்தினி ஒரு சொல்லு வாசை தாயே மகமாயி வாத்தி வரம் கொடுக்க ஓடோடி வாங்கலம்மா.
ஏழேழு கண்ணிகளால் ஆடேழு கண்ணிகளா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. வண்ண பகுந்தவளா மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வாழ்ந்த பொதுக்கல்லு போட்டு நாடு பகுந்த நட்டாத்த போசங்களும் எங்கு பெரியாண்டி அம்மா. ஓங்கி யோசந்த மலை ஒய்யார வெள்ளிமலை வெள்ளிமலை மேல இருந்து ஆய பெரியக்கா இன்னைக்கு அண்ணம்மார் சாமிகளே நாடு கோநாடு அழகுமணி மலை நாடு ஊஞ்சலூர் பட்டணம் பதலவாசம் பாச்சலூர் பட்டணம் பதினெட்டு தலவாசம் திருக்காம்பளியூர் சின்ன பண்ணி மலைநாடு மாக்காம்பளியூர் இன்னைக்கு பெரிய பண்ணி மலைநாடு தேவஸ்தானம். அங்க வெள்ளா குளத்தேரி வெங்கலம் மதவு கட்டி இன்னைக்கு காராள பிராமணத்தி பிறந்தாளா எல்லையிலே முப்பத்தி ரெண்டு தலவாச கட்டி ஆண்ட எங்க அருக்காணி தங்கமே உத்தமாவத்தடி ஒரு சொல்ல வாசகி சக்தி எந்த வராத தெய்வமே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. கோட்டக்காரியிலே கொண்ட முடிய வித்து இன்னைக்கு பால மரத்தை விட்டு மடங்காட்டி எல்லை விட்டு அந்த ஒத்த மரத்தை விட்டு ஒரு கல்லி எல்லை விட்டு இன்னைக்கு ஓடோடி வாங்கலம்மா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ ஏழு அல்லை கட்டுமா.
அப்படி சிலுக்க, அங்க சிலுக்க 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 வராளே மாரியம்மா, சிரிச்சுக்கிட்டே அடி வராளே, பறந்து பறந்து வராளே மாரியம்மா, பரமா சுத்தி வராளே. அப்படி போறே அங்கே அங்கே இங்கே முழங்குது அந்த மாதிரி தங்க கலசம் மின்னுது. அங்கே இங்கே முழங்குது அந்த மாதிரி தங்க கலசம் மின்னுது. தானாடே கோனாடே அழகு பண்ணி வராளே.
நானானே அழகு வந்து வரலாறு புதாலோக பட்டணமா ஐயா அங்கே ஐயா அங்கே கெட்டி முழங்குது அண்ணமாரு தங்க காலசமின்னுதே. அங்கே கெட்டி முழங்குது அண்ணமாரு தங்க காலசமின்னுதே. அப்பா அண்ணமாரு சாமியே, நல்ல குதிரையில வேட்டையாடு வேலையிலே, நல்ல குதிரையில வேட்டையாடு வேலையில சட்டக்காலி சட்டநாயி தும்பு தட்டி ஆடி வர அங்கே ஐயா அங்கே அங்கே கிட்டி முழங்குது அண்ணமாரு தங்க காலசமின்னுதே. இங்கே கிட்டி முழங்குது சூரியமலைய தங்க காலசமின்னுதே. இங்கே கிட்டி முழங்குது எங்க சூரிய மலத்திலே எங்க மஞ்சள் பாடி வாரே அங்க தகதகதகதவிட்டு வந்தோ.